அண்மைச் செய்தி, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பாஜகவும் புறக்கணித்திருக்கிறது. அதிமுக ஏற்கனவே புறக்கணிப்பதை தெரிவித்துவிட்டது. தற்போது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை பாஜகவும் புறக்கணித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சமயமணிவண்ணன் வழங்கிட கேட்கலாம். சமயமணிவண்ணன் வணக்கம். என்ன காரணத்தை குறிப்பிட்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பாஜக புறக்கணித்திருக்கிறது, விவரங்கள் என்ன?
ஆ வணக்கம். ஈரோடு கிழக்கு இடை தொகுதிக்கான இடைத்தேர்தலானது பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த இடைத்தேர்தலில் திமுக சார்பாக சந்திரகுமார் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதிமுகவும் தேமுதிகவும் இந்த இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக ஏற்கனவே அறிவித்துள்ளன. இதன் தொடர்ச்சியாக தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியும் இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பினை வெளியிட்டுள்ளன. குறிப்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் திமுகவை முழுமையாக அகற்றவிருக்கும் தேர்தல் எனவும் அந்த இலக்கை நோக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் இதன் நடுவே இடைத்தேர்தலில் மீண்டும் கால்நடைகளைப் போல பொதுமக்களை அடைத்து வைத்து திமுகவை அனுமதிக்க தேசிய ஜனநாயக கூட்டணி விரும்பவில்லை எனவும் குறிப்பிட்டார். குறிப்பாக.